மகாலய பட்சம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கேள்விப்பட்டது லாஸ்ட் இயர். ஆனால் அதை பற்றி தெரிஞ்சதுமே நான் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். போன வருஷம் நான் யூஸ்வலாக போகிற கோயிலில் இருக்கிற ஐயர் தான் எனக்கு இதை பற்றி எல்லாம் சொன்னாங்க. புரட்டாசி ஏன் வந்து பீட மாதம், அந்த டைமில் ஏன் நல்ல காரியங்கள்லாம் பண்ண மாட்டாங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையாது. பித்ருக்களுக்கான மாதம் தான் புரட்டாசி மாதம். அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறம் அடுத்த நாள்ல இருந்து மகாலய அமாவாசை வர்ற வரைக்கும் இருக்கிற அந்த 15 நாள் அந்த திதி நம்ம வம்சாவழியில இறந்தவங்க கண்டிப்பாக இந்த 15 திதிக்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த பித்ரு மாசத்துல, அதாவது புரட்டாசி மாசத்துல இறந்த முன்னோர்கள் எல்லாருமே பூமியில இருப்பாங்க. ஸோ இந்த 15 நாளும் இந்த 15 திதிகளை சொல்லி நம்ம எள்ளு தர்ப்பணம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து முன்னோர்களுக்கான ஒரு பூஜையை பண்ணிட்டோம்னா எல்லாருக்குமே போய் சேர்ந்துரும். மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம சொல்ற பேர் கம்மி தான், சொல்லாத பேர் நம்ம வம்சத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த 15 நாளும் நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபடுற ஒரு நாட்களாக தான் இருக்கு. இதை நம்ம பண்ணக்கூடாது. ஜென்ஸ் வந்து அந்த திதியை நினைச்சு இந்த திதியில இறந்தவங்களுக்கான தர்ப்பணம் இதுன்னு சொல்லிட்டு எள்ளு தண்ணி விட்டுட்டு கீழே வந்து முன்னோர்களுக்கு பூஜை பண்ணிக்கலாம். பூஜைனா பெரிய வேலை இல்லைங்க. அவங்கள நினைச்சு ஒரு விளக்கேத்தி ஊதுவத்தி ஏற்றி வச்சா கூட போதும். முடிஞ்ச வரைக்கும் இந்த 15 நாளில் நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. அது டைரக்டாக நம்ம முன்னோர்களை போய் சேரும். எனக்கு தெரிஞ்சதும் இதை நான் லாஸ்ட் இயர்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த இயரும் நான் பண்ணிடுவேன். ஸோ நீங்களும் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க. பாய்.